சித்தாலப்பாக்கத்தில் அதிநவீன நீர் உறிஞ்சி பூங்கா அமைக்க பூமி பூஜை போடப்பட்டது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட சித்தாலப்பாக்கம் ஊராட்சி ஆறாவது வார்டு வீனஸ் காலனி பகுதியில் புதிதாக நீர் உறிஞ்சி பூங்கா அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்த பூங்கா பூஜ்ஜியம் புள்ளி எட்டு இரண்டு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் மூன்று கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் அமைய உள்ளது. இப்பணி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் சிஎம்டிஏ நிதியின் கீழ் அமைக்கப்பட உள்ளது. ஐந்து மாதத்திற்குள் பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஜி வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே இ பாண்டியன், ஒன்றிய சேர்மன் சங்கீதா, சித்தாலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ரவி, துணைத் தலைவர் ஜி ரமணி கணேசன், மாவட்ட கவுன்சிலர் வேதகிரி, மேடவாக்கம் வேங்கைவாசல் ஒன்றிய கவுன்சிலர் மோகனப்பிரியா சரவணன், ஒன்றிய துணை செயலாளர் மனோநிதி மற்றும் வார்டு உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், அப்பகுதி மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.